அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கடுகின் நன்மைகள் பலவற்றை பார்க்க போகிறோம். இரண்டு வகை உள்ளன, வெண்கடுகு, கருப்பு நிற கடுகு. நம்ம பயன்படுத்துகிறது வெண்கடுகு கிடையாது, கருப்பு நிற கடுகு தான் பெரும்பாலும் பயன்படுத்துகிறோம். இதை கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று கூறுவார்கள் பழமொழியில். அதுபோல இதில் பல நன்மைகள், நல்ல குணங்கள், மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு தன்மை கொண்டது இந்த கடுகு. உடலில் உள்ள நச்சுக்களை பன்மடங்கு குறைக்கிறது. தாளிப்புக்கு தான் மெயினாக பயன்படுத்துகிறோம். திரிகடுகம் என்னும் 3 மருத்துவ பொருட்களில் முதலிடம் கடுகிற்கு உண்டு. அதனால்தான் எல்லா குழம்புகளிலும் கடுகை தாளித்து சேர்க்கிறார்கள். கோடை காலத்தில் ஏற்படும் கட்டிகளுக்கு இந்த கடுகு எண்ணெய் தடவி சரி செய்யலாம். கடுகு எண்ணெய் கடுகுல இருந்து தயாரிக்கிறாங்க. அந்த எண்ணெய் நம்ம கட்டிகள் ஏற்படும் பொழுது அதை தடவி சரி செய்யலாம். அது மட்டுமல்லாமல் கடுகு பேஸ்ட்டு கூட தேய்த்து பற்று போட்டு சரி செய்யலாம். கடுகு விதைகளில் உடலுக்கு அவசியமான எண்ணெய், மேலும் சினிகிரீன், மைரோன், எரிசிக் அப்படிங்கிறது நச்சுத்தன்மை இருக்குது. அதனால தான் டீப் ஃப்ரை செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க கடுகு எண்ணெயில். ஈகோசெனோக், ஆலிக் பால்மிட்டிக் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குது. அத்தியாவசிய அமிலங்களும் நிறைந்துள்ளன இதில். வீக்கம், அலர்ஜி, தோல் நோய்க்கு வலி உள்ள இடத்தில் தடவலாம். கிருமிகளை தடுக்கும் தன்மை இதற்கு உண்டு. இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்கிறது. உங்களுக்கு மேலும் கருத்துக்கள் தெரிந்தால் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கூறலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தயவு செய்து கிண்டல் செய்யாதீர்கள். உங்களுக்கு எடிட் செய்யும் திறமை அதிகமாக இருக்கலாம். எனக்கு தெரிந்த சிலவற்றை மட்டும் வைத்து நான் போடுகிறேன். என்னோட சூழ்நிலை அவ்வாறு உள்ளது. ஓகேவா? லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா வியூஸ் அதிகமாக இருக்குது, லைக்கு இல்லை. அதுவரை மீண்டும் அடுத்த தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.